முப்படை வீரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியம் பெறும் அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம பேச போறது என்ன அப்படின்னா, ஸ்பர்ஷ் குறித்து நம்ம கொஞ்சம் பேசுவோம். இந்த ஸ்பர்ஷ் வந்த பிறகு எல்லா இடத்துலையும் ஓஆர்பினா அவுட்ரீச் ப்ரோக்ராம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் நார்த்தில் கம்மியாக பண்றாங்க, தமிழ்நாட்டில் அதிகமாக பண்றாங்க. இந்த அவுட்ரீச் ப்ரோக்ராம் ஏன் செய்யறாங்க, அதனுடைய அவசியம் என்ன, இதுதான் மெயின் கேள்வி. அதுதான் அவுட்ரீச் ப்ரோக்ராம் மேலா, இந்த ஊர் ஊருக்கா சந்தை நடத்துற மாதிரி எதுக்காக செய்யறாங்க, இதுல யாருக்கு என்ன பிரயோஜனம் கிடைக்குது, யாருக்கு கிடைக்க வேண்டுமோ அவர்களுக்கு கிடைக்குதா இல்லையா பலன், இது பத்தி என்னைக்கான ஏதான ஒரு தமிழ்ல இதே மாதிரி யூடியூப் பண்றாங்க, டீ குடிக்கிற காசு மாதிரி நினைச்சு எங்களுக்கு காசு கொடுங்க, எங்க இதுல சேருங்க, 29 ரூபா கட்டுங்க, 59 ரூபா கட்டுங்க, 199 ரூபா கட்டுங்க அப்படின்னு. இது குறித்து என்னைக்கான ஒரு விழிப்புணர்வு வர மாதிரி இவங்க வந்து பேசுறாங்களா? நாங்க தான் வந்து எங்களை மாதிரி யாரும் வந்து தமிழ்நாட்டுல வந்து ஒரு செய்திகளை, நம்ப தகுந்த செய்திகளை கொடுப்பவர்கள் யாரும் இல்லைன்னு வேற இதுல ஒரு அவங்க தம்பட்டை அடிச்சுக்கிறாங்க. நாம் என்ன தெரிஞ்சுக்கணும் முதல்ல, இந்த ஸ்பர்ஷ் நமக்கு அவசியமா? இந்த ஸ்பர்ஷ் வந்ததுனால எத்தனை பேர் எப்படி எப்படி பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, இது பற்றி எத்தனை பேருக்கு தெரியும்? அதாவது பல சங்கங்கள் தமிழ்நாட்டுல இருக்கு, பழைய சங்கங்கள். இப்ப வந்து திடீர்னு நாங்க ஒரு சங்கம்னு 10 பேர் வச்சுக்கிட்டு பண்றவங்க எல்லாம் இல்ல. பழைய சங்கங்கள் அப்படின்னா 20 வருஷம் 25 வருஷமா சங்கம் நடத்துறாங்க, குறைந்தது 10 வருடங்களுக்கு மேல சங்கம் நடத்துறாங்க. அவர்கள் உறுப்பினர்களுக்கு அவங்க ஸ்பர்ஷ் பண்ணி கொடுக்குறாங்க. அந்த ஸ்பர்ஷ்ல வரக்கூடிய பாதிப்புகளை அவங்க தெள்ள தெளிவாக பேசுறாங்க. இன்னைக்கு இந்த ஸ்பர்ஷ் பத்தி இப்ப சமீபத்துல வந்து மதுரையில நடந்தது, திருச்சியில நடந்தது, வேலூர்ல நடந்தது, இப்ப சென்னையில நடந்தது. எத்தனை பேருக்கு இதனால வந்து கொடுத்த கம்ப்ளைண்ட் தீர்ந்திருக்குது?
அது குறித்து யாரான என்னைக்கான வந்து பேசுறாங்களா? ஐயா, யாருக்கு பயப்படுறீங்க? ஒரு யூடியூபர் இருக்காரு, நல்லவர், நல்ல யூடியூப் பண்ணக்கூடியவர், பல வருடமா சங்கம், அவங்க சங்கம் இருக்கு. தமிழ்நாட்டு அளவுல வந்து ஒரு பெரிய சங்கத்தின் பொறுப்புல இருக்கிறவர், அகில இந்திய அளவுல பொறுப்புல இருக்கிறார், எல்லாம் ரைட்டு. அவர் என்ன சொல்றாரு? நாங்கள் டைரக்டா நாங்க வந்து நிறைய அரசாங்கத்தோட பென்ஷன் குறித்து டைரக்டா நாங்க பண்றோம் அப்படின்னு. அப்ப ஸ்பர்ஷ் பத்தி உங்களுக்கு எதுவுமே ஆரம்பத்துல தெரியாதா? இந்த ஸ்பர்ஷ் வந்தா என்ன பாதிப்பு ஏற்படுன்னு தெரியாதா? அல்லது இந்த ஸ்பர்ஷ் வரத்துக்கு முன்னால அதனுடைய கண்டிஷன்ஸ் என்னென்ன இருந்தது, அதுபடி நடைமுறைக்கு வந்ததா? அது பத்தி ஏன் போட மாட்டேன்றீங்க? அது பத்தி என்னைக்குமே விவாதம் பண்ணலையே நீங்க. காரணம் என்ன? ஒரு முக்கியமான விஷயம் நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த ஸ்பர்ஷ் வந்து கொண்டு வரும்பொழுதே நான் கூறியது, இந்த ஸ்பர்ஷ் வந்தால் பல பேருக்கு பிரச்சனை வரும்னு சொன்னேன். அன்னைக்கு யாருமே கேட்கல. காரணம், அன்றைய காலகட்டத்தில் ஒன் ரேங்க் ஒன் பென்ஷன் அதுல ரொம்பவும் வந்து பிஸியா இருந்தாங்க. ஆனால் இந்த ஸ்பர்ஷ்ல வந்து ஒரு கண்டிஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்க, விருப்பம் உள்ளவர்களை மட்டுமே ஸ்பர்ஷுக்கு மாற்றுவோம், யாருக்கெல்லாம் விருப்பம் இல்லையோ அவர்கள் எப்பொழுதும் போல பேங்க்ல வாங்கிக்கலாம்னு இருக்கு. ஆனால் உங்களில் எத்தனை பேரிடம் நீங்க ஸ்பர்ஷுக்கு மாறுறீங்களான்னு கேட்டாங்களா? யார் யார் யாரான ஒருத்தர் பதிவு போடுங்க, என்னை கேட்டுதான் மாத்துனாங்கன்னு. யாரையும் கேட்கலையே, யாரையும் கேட்காம ஏன் மாத்துனாங்க? அப்படி மாற்றிய பிறகு அவர்களுடைய டாக்குமெண்ட்ஸ் எங்க இருக்கு? இப்ப குறிப்பா சொல்லணும்னா ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அதிகபட்ச பென்ஷனர்ஸ் தமிழ்நாட்டுல ஸ்டேட் பேங்க்ல வாங்குறாங்க. இந்தியன் பேங்க் இருக்குது, ஐஓபி இருக்கு, கனரா பேங்க் இருக்குது. அவர்களிடத்தில் தான் இன்னமும் டாக்குமெண்ட் இருக்கு. டிபிடிஓ பென்ஷனர் என்ன மாதிரி எந்த ஒரு டாக்குமெண்ட்டும் ஸ்பர்ஷுக்கோ பிசிடிஓக்கோ போகவே இல்லை. அப்ப ஏன் போகல? அப்ப ஸ்பர்ஷ் தேவையா இல்லையாங்கிறது முதல்ல அவங்களுக்கே கன்ஃபியூஷன். அதனாலதான் என்ன சொன்னாங்க, யாருக்கெல்லாம் மாறணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க எழுத்து பூர்வமா கொடுங்கன்னாங்க.
அப்படிப்பட்ட ஒரு சிச்சுவேஷன்ல இருந்து தானே தன்னிச்சையாக அரசாங்கம் எடுத்த முடிவு, அதற்கு துணை போனவர்கள் நம்மளுடைய அதிகாரிகளும் தான். இன்று நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல எத்தனை பேருக்கிட்ட ஆண்ட்ராய்டு போன் இருக்கு, எத்தனை பேருக்கிட்ட பட்டன் போன் இருக்கு, எத்தனை பேருக்கு அவங்களுடைய இமெயில் ஐடினா என்ன, ஸ்பர்ஷ் பாஸ்வேர்ட்னா என்ன, ஓடிபினா என்ன தெரியும்? அவர்கள் யாரை நம்பி இருக்காங்க? ஏதான ஒரு நெட் சென்டர் நம்பி இருக்காங்க. அந்த நெட் சென்டர்ல இருந்து ஏதான ஒரு தப்பு நடந்தால் அவர்களுக்கு தான் பாதிப்பு. இது பத்தி என்னைக்கான யாராவது விவாதம் பண்றீங்களா? எப்ப பார்த்தாலும் 8வது பே கமிஷனு அல்லது கேன்டீன்ல வந்து இது வருது, இது பண்ணுங்க, அதை பண்ணுங்க, தேவையில்லாததை பேசி மக்களை ஏன் குழப்புகிறீர்கள்? ஐயா நீங்க கேளுங்க, எனக்கு மாசம் 50 ரூபா கொடுங்க என் சேனல் நடத்துறதுக்குன்னு வாங்கிக்கோங்க, அல்ல 30 ரூபா வாங்கிக்கோங்க டைரக்டா. இந்த மாதிரி QR code போட்டு வாங்குற சங்கங்கள்லாம் வந்துருச்சு. தனிப்பட்ட நபர் மாத்திரம் இல்லாமல் சங்கங்களே QR code போட்டு எங்களுக்கு வந்து உதவி பண்ணுங்கள். நீங்க என்ன பண்ணுனீங்க, என்ன பண்ண போறீங்க? இந்த ஸ்பர்ஷ்ல இருந்து என்னென்ன பிரச்சனை இருக்கோ நீங்க வந்து சிடிஏ சென்னையில வந்து பாருங்க, அல்லது எங்கெங்கெல்லாம் ஸ்பர்ஷ் அவுட்ரீச் ப்ரோக்ராம் இருக்கு அங்க போய் உட்காருங்க, உட்கார்ந்து கேளுங்க. எப்பா நீ எத்தனை தடவை வரேன்னு கேளுங்க. ஒரு சிலர் வந்து இந்த அவுட்ரீச் ப்ரோக்ராம் ஆரம்பிச்சதுல இருந்து எல்லா இடத்துக்கும் போயிட்டாரு, இன்னைக்கு வரைக்கும் தீர்வு இல்லை. அவங்க கிட்ட நாங்க பண்ணி கொடுக்குறோம்னு சொன்னா எங்க பேர்ல நம்பிக்கை இல்லை. காரணம் நம்பிக்கை இல்லைன்னா பயம். ஏதாவது வந்து அவங்க வந்து பென்ஷன் நிறுத்திடுவாங்களோ, ஏன் பயப்படுறீங்க? உங்களை பயமுறுத்துவது யார்? நான் அதனாலதான் சொல்றேன், அதிகாரிகள் பின்னால் அலையாதீர்கள். அதிகாரிகளுக்கு அடிவரடியாக இருக்கும் கூட்டத்துடன் உங்கள் தொடர்பை நிறுத்திக் கொள்ளுங்கள். எந்த ஒரு அதிகாரியும் உங்களுக்கு எந்த விதத்திலும் உதவி செய்ய மாட்டார். நான் எழுதி கொடுக்கிறேன், பேசுவாங்க, செய்ய மாட்டாங்க. கிரவுண்ட் லெவல்ல வந்து பல பிரச்சனைகளை தீர்ப்பதும் தீர்த்து கொண்டிருப்பதும் தீர்க்க போவதும் நீங்கள் சார்ந்த சங்கங்கள் அல்லது எங்களை போன்று பென்ஷன் பண்ணக்கூடிய நபர்கள். மற்றபடி உங்களுக்கு யாரும் உதவி பண்ண மாட்டாங்க.
நாங்க ஒவ்வொரு இடத்தையும் போறோம், பண்ணி கொடுக்குறோம். ஆனால் வந்து என்ன அப்படின்னா அது சிலருக்கு பிடிக்கல. காரணம் அவர்களுடைய வருமானம் போகுது. ஒருத்தர் கேட்கிறாரு ஒரு கமெண்ட்ல சந்தேகம், உடனே வந்து என்ன கான்டாக்ட், எனக்கு பர்சனலா கான்டாக்ட் பண்ணுங்க. அவருடைய குறை என்னன்னு நீங்க அவருடைய கருத்தை கேட்கலாம் இல்லையா? ஒருத்தருடைய குறை என்னன்னு அந்த கமெண்ட்ஸ்ல போட்டா அதே மாதிரி குறை உள்ளவர்களுக்கு நீங்கள் கொடுக்கும் பதில் நல்லபடியாக இருக்கு அல்லவா? அது ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்க? அது ஏன் செய்யல அப்படின்னா நீங்கள் காசு பார்க்கணும்னு பாக்குறீங்க. காரணம், ஒரு நபருடைய வீடியோ பார்த்தேன், நான் அவங்களுக்கு பண்ணி கொடுத்தேன், எங்களுடைய உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் கொடுக்கல. ஏன் ஊதியம் வாங்கறதுக்கா நீ வந்து சேனல் நடத்துற? அப்ப வெல்ஃபேர் சேனல் போடாத, கமர்ஷியல் சேனல்னு போடு. நாங்கள் செய்து கொடுப்போம், எங்களுக்கு காசு கொடுங்க, எங்களுடைய பர்சன்டேஜ் இவ்வளவு போடுங்க, வாங்கிக்கோங்க. வீட்டுக்குள்ள உட்காந்து வீடியோ போட்டுட்டு நீங்க வந்து ஊதியம் ஊதியம் அப்படின்னா எங்களை மாதிரி ரோடுக்கு வாங்க ஐயா, அந்த ஊர் போ, இந்த ஊர் போ, ஊர் ஊரா போய் மக்களுக்கு சேவை பண்ணுங்க. அப்ப சொல்லுங்க, ஐயா உங்க ஊருக்கு வந்த எனக்கு சாப்பாட்டுக்கு தங்கறதுக்கு இடம் கொடுங்க. அதை விட்டுட்டு நீங்க வந்து இது எல்லாத்தையும் பேசிட்டு அப்புறம் ஒற்றுமை, நாம் ஒற்றுமையுடன் இல்லை, அதனால்தான் நமக்கு எதுவும் கிடைக்கவில்லை. நீங்க எந்த காலத்திலையும் ஒற்றுமையா இருக்க முடியாது, நான் எழுதி கொடுக்கிறேன். அதற்கு என்ன காரணம் அப்படின்னா அதுக்கு ஒரு அரசியல் நோக்கங்கள் இருக்கு. அது அடுத்த வீடியோ இன்னைக்கு மாலை போடுகிறேன். இது குறித்து எந்த ஒரு சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்தாலும் கமெண்ட்ஸ்ல போடுங்க. அந்த சந்தேகத்துக்கு கமெண்ட்ஸ்ல போடும்போது உங்க போன் நம்பரையும் கொடுத்தீங்கன்னா அதற்கு நாங்களே உங்களை கூப்பிட்டு அதற்கு உண்டான தீர்வுகளை சொல்றோம். முடிந்தால் நாங்கள் தீர்த்து வைக்கிறோம், இல்லைன்னா என்ன தீர்வு நீங்க அங்கேருந்து பண்ணலாம்னு சொல்லி கொடுக்குறோம். உங்களுக்கு சொல்லி கொடுத்தா நீங்க 10 பேருக்கு சொல்லி கொடுக்கலாம். அதுதான் எங்களுடைய நோக்கம், வந்து 10 பேருக்கு நீங்க சொல்லி கொடுக்கணும். அதனாலதான் என்னுடைய சேனல்ல வந்து இனிமே ஆடு வரக்கூடாதுன்னு என்னுடைய டிமானிட்டைஸ் பண்ணிட்டேன். ஆனால் இன்னைக்கு போடுறவங்க எல்லாம் மானிட்டைஸ் பண்ணணுங்கிறதுக்காக வீடியோ பண்றாங்க. எனக்கு வந்து 20,000 பேர் சப்ஸ்கிரைபர், 30,000 பேர் சப்ஸ்கிரைபர்னு சொல்லிட்டு, எனக்கு சப்ஸ்கிரைபர் தேவையில்லை, 4 பேருக்கு உதவி செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோ பார்த்து உங்களுடைய சந்தேகங்களை கேட்டு உங்கள் பகுதியில் உள்ளவர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் தீர்த்து வைக்க கத்துக்கங்க. மீண்டும் மாலை சந்திப்போம் அல்லது நாளை காலை சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க பாரதம், வளர்க தமிழகம்.